Good morning students. நமக்கு TNPSC previous year கொஸ்டினில் கேட்ட சம்ஸ்லாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏ மற்றும் பியின் வருமானத்தின் விகிதங்கள் ஐந்து is to நாலு, செலவுகளின் விகிதம் மூணு is to ரெண்டு. இவர்கள் இருவரும் தனித்தனியே ஆயிரத்தி அறநூறு சேமித்தார்கள் எனில் பியின் மாத வருமானம் எவ்வளவு? இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க? வருமானம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இப்போ இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம எக்ஸ் ஒய்ன்னு ஃபஸ்ட்டு அசியூம் பண்ண போகிறோம். வருமானத்தை எக்ஸ்ன்னு அசியூம் பண்ணுறோம், செலவுகளை ஒய்ன்னு அசியூம் பண்ணுறோம். இப்போ ஏயின் வருமானம் பியின் வருமானத்தின் விகிதம் வந்து அஞ்சு is to நாலு கொடுத்துருக்காங்க. இப்போ அஞ்சு எக்ஸ், ஏயின் வருமானம் அஞ்சு எக்ஸ்ன்னு நம்ம எடுத்துக்கிறோம், பியின் வருமானத்தை நாலு எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். திருப்பி அகைன் செலவுகளின் விகிதத்தில் வந்து ஏயின் ஃபர்ஸ்ட் ஏ பி அப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ இதை தான் நம்ம ஏ, இதை தான் பின்னு அசியூம் பண்ணுறோம். ஏயோட செலவோட விகிதம் வந்து த்ரீ ஒய், பியோட செலவின் விகிதம் வந்து டூ ஒய். இப்போ நமக்கு வந்து சேமிப்பு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருமே தனித்தனியாக ஆயிரத்தி அறுநூறு சேமிக்கிறாங்க. இப்போ சேமிப்பு நமக்கு எப்படி கிடைக்கும்? வருமானத்திலிருந்து செலவை கழிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம சேமிப்போம். அதுதான் நம்ம இப்போ ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ண போகிறோம். இப்போ ஏயோட வருமானம் எவ்வளவு? அஞ்சு எக்ஸ். அஞ்சு எக்ஸ்லேருந்து செலவு வந்து த்ரீ ஒய், அதை கழிச்சா ஆயிரத்தி அறநூறு நமக்கு கிடைக்குது. இப்போ இதை ஈக்குவேஷனாக ஃபார்ம் பண்ணியாச்சு. அகைன் பிக்கும் நாலு எக்ஸ்லேருந்து டூ ஒய்யை கழிச்சு ஆயிரத்தி அறநூறு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த ரெண்டு சம்லையும் எதையாவது ஒன்றா கேன்சல் பண்ண போகிறோம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வருமானம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறனால வருமானம் வந்து நம்ம எக்ஸாக தான் எடுத்திருக்கோம். ஸோ நம்ம ஒய்யை கேன்சல் பண்ணிட்டா எக்ஸ் ஈஸியாக கிடச்சிரும். அதனால நம்ம இப்போ ஒய்யை தான் கேன்சல் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் சேமாக மாற்றுறதுக்கு இதை டூவால் மல்டிபிள் பண்ண போகிறோம், இதை த்ரீயால் மல்டிபிள் பண்ண போகிறோம். அப்போனா ரெண்டுலேயுமே சிக்ஸ் கிடச்சிரும். அப்போ இதை வந்து டூவால் மல்டிபிள் பண்ணும்போது ten x minus six y equal to three thousand two hundred. இங்கே ஃபோர் இன்ட்டு த்ரீ நான் மூணு பன்னெண்டு, twelve x minus six y, இது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடையும் த்ரீயை மல்டிபிள் பண்ணும்போது minus four thousand eight hundred. இப்போ நம்ம சப் இதை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அடையாளத்தை மாற்றுறோம். கீழே இங்கே ப்ளஸில் இருக்கிறதெல்லாம் மைனஸ், மைனஸில் இருக்கிறதான் ப்ளஸ். இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ்ஸாக மாற்றுறோம். அப்போ தான் கேன்சல் ஆகும். அப்புறம் இங்கே மைனஸ். இப்போ கேன்சல் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டும் இப்படி கேன்சல் ஆயிரும். டுவெல்லேருந்து டென்னை கழிச்சா டூ, டுவெல் வந்து டுவெல்ல வந்து மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் டூ எக்ஸ். இங்கே ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கழிச்சா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இங்கே பெரிய நம்பருக்கு நேராக தான் மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ், இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆயிரும். இந்த டூவும் இதுவும் கேன்சல் ஆகும். அப்போ எண்ணூறுன்னு வரும். ஸோ எக்ஸோட வேல்யூ எயிட் ஹண்ட்ரட். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? பியின் மாத வருமானம் கேட்டிருக்காங்க. பியோட வருமானம் நம்ம என்ன எடுத்திருக்கோம்? Four X. இப்போ ஃபோர் எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக eight hundred, four into eight hundred three thousand two hundred. Three power x plus two equal to three power x plus இரநூத்தி பதினாறு. இப்போ நமக்கு இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸ், ஃபைண்ட் எக்ஸ். இப்போ நம்ம எக்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நம்ம இதை சொல்யூஷன் எப்படி பண்ண போறோம்னா three power x plus two வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா three power x dot three power two. ஏன் அப்படின்னா நம்ம அடிமானம் சேமாக இருந்தால் அடுக்க இது எழுதும் போது a power m dot a power n இந்த ஃபார்மேட்டை நம்ம இப்படினாலும் எழுதிக்கலாம், a power m plus n. இப்போ நம்ம இப்படி இருக்கிறத நம்ம இந்த மாதிரி ஃபார்மேட்டில் மாற்றிக்கணும். அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். Three power x dot three power two equal to three power x. இதை வந்து நமக்கு ஆல்ரெடி தெரியும் சிக்ஸ் கியூப் தான் இரநூத்தி பதினாறு, அதை தான் எழுதியிருக்கேன். Six into six into six three. இந்த டைம் நம்ம ஒன்றுமே பண்ணல. இப்போ இங்கே தான் நம்ம பண்ண போகிறோம். த்ரீ பவர் எக்ஸ் ப்ளஸ் இதை வந்து three into two three into two three into two நம்ம எழுதிக்கிறோம். ஏன் அப்படின்னா நமக்கு இங்கே எல்லாமே அடிமானம் த்ரீயாக தான் இருக்குது. ஸோ நம்ம அடிமானத்தை சமன்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணியிருக்கேன். Three into two three into two three into two. Again three power x dot three power two equal to three power x plus இங்கே த்ரீ வந்து ஒன் டூ த்ரீ டைம் இருக்குது. அப்போ த்ரீ பவர் த்ரீ, டூவும் அதே மாதிரி த்ரீ டைம் இருக்குது, டூ பவர் த்ரீ. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம்னா இந்த எக்ஸ் இருக்கிற டேமை இந்த பக்கம் கொண்டு வரோம். ஏன்னா இங்கேயும் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் இருக்குது, அதனால இந்த பக்கம் கொண்டு வரோம். Three power x dot three power two minus இந்த பக்கம் ப்ளஸில் இருக்குது, இங்கே வரும்போது minus three x equal to இந்த டேம் நம்ம ஒன்றுமே பண்ணல, இது அப்படி தான் வச்சுருக்கோம். அகைன் இங்கே த்ரீ பவர் எக்ஸ் வந்து ரெண்டுலேயும் காமனாக இருக்குது, அதனால வெளியில் எடுக்கிறோம். Three power three power x இங்கே வந்து இங்கே என்ன இருக்கும்? அப்போ த்ரீ பவர் டூ இந்த எக்ஸை வெளி த்ரீ பவர் எக்ஸை காமனாக வெளில எடுத்தாச்சு. அப்போ இங்கே எந்த இடத்துல ஒன்று இருக்கும், one equal to three power three into two power three. இப்போ த்ரீ பவர் எக்ஸ் த்ரீ ஸ்கொயர்னா நயன் வந்துடும். அப்போ நயன் மைனஸ் ஒன் இங்கே அப்படி தான் இருக்குது. Nine one nine minus one எயிட்டுன்னு வந்துடும். இப்போ இங்கே டூ கியூபும் நமக்கு எயிட்டு தான், இதுவும் எயிட்டு தான். அப்போ இந்த டேரெக்டாக நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். எயிட் இங்கே எயிட் அதை கட் பண்ணிக்கலாம். அதை தான் நாங்கள் கீழோடி கொண்டு வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு மீதி அங்கே இதை இதையும் இதையும் கட் பண்ணியாச்சு. நமக்கு என்ன டைம் இருக்கும்? Three power x equal to three power three, three power x equal to three power three. நமக்கு அடிமானம் சேமாக இருந்தால் அடுக்கு நமக்கு ஈக்குவல். அப்போ எக்ஸோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. எக்ஸோட வேல்யூக்கு பதிலாக இங்கே என்னது இருக்குது? Three. X equal to three.